இந்திய அரசியலமைப்பின் Article 3 என்பது இந்தியாவின் மாநிலங்களை உருவாக்குவது, மாற்றுவது மற்றும் மறுசீரமைப்பது குறித்த விதிகளைச் சொல்கிறது. எளிமையாக சொன்னால், Article 3 இந்தியாவின் States, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், Union Territories குறித்து என்னென்ன மாற்றங்களை செய்யலாம் என்பதை சொல்லுகிறது. இதில் கீழ்காணும் மாற்றங்களை செய்ய முடியும் என்று கூறப்படுகிறது. அதாவது ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க முடியும். உதாரணம், தெலங்கானா 2014இல் ஆந்திராவில் இருந்து பிரிந்து ஒரு புதிய மாநிலமாக உருவானது. அடுத்தபடியாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களை இணைத்தும் ஒரு மாநிலமாக மாற்ற முடியும். உதாரணம், பஞ்சாப் மற்றும் PEPSU மாநிலங்கள் 1956இல் இணைக்கப்பட்டது. அடுத்தபடியாக ஒரு மாநிலத்தின் எல்லையையும் மாற்ற முடியும். அடுத்தபடியாக ஒரு மாநிலத்தை பிரித்து அதன் ஒரு பகுதியை வேறு மாநிலத்துடனும் இணைக்க முடியும். அடுத்தபடியாக ஒரு மாநிலத்தின் பெயரையே மாற்ற முடியும். இது எப்படி செயல்படுகிறது? இந்திய நாடாளுமன்றமே, அதாவது Parliament, இந்த மாற்றங்களை செய்யும் அதிகாரம் உடையது. ஆனால் அந்த குறிப்பிட்ட மாற்றம் கொண்டுவர அந்த மாநிலத்தின் சட்டசபையிடம் கருத்து கேட்டுத்தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அந்த மாநிலம் ஒப்புக்கொள்ளாமல் இருந்தாலும் நாடாளுமன்றமே முடிவெடுக்கலாம்.